அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்கும் முன் இந்த இரண்டு செயல்களை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒன்று, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள். அவ்வாறு ஓதினால் உங்களுடன் பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். காலை நேரம் வரும் வரை சைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். இது நூல் சஹீஹ் புகாரில் முப்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது, அல் பகராவின் கடைசி இரண்டு வசனங்களை ஓதிக்கொள்வது. அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி இரண்டு வசனங்கள் இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க போதுமானதாக அவை ஆகிவிடும் என்று கூறியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் இந்த இரண்டு அமல்களை செய்ய மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து இந்த இரண்டு அமல்களை செய்யுங்கள். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.